அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய அற்புதமான தாந்திரிக பரிகார முறை. நீங்கள் நினச்ச காரியம் நடப்பதற்கு இந்த எளிமையான விஷயத்தை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பிரச்சனை இல்லாத வீடுங்கிறதே கிடையாது. அதனால தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு கோவிலில் போய் வழிபாடுகள் பண்ணுறோம், வீட்டிலே தீப வழிபாடுகள் பண்ணுறோம், அப்படி நிறைய மந்திரங்கள் இது எல்லாமே நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுறோம். அப்படி நம்முடைய வீடுகளில் செய்யக்கூடிய சில தாந்திரிக பரிகாரங்களுக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான தாந்திரிக பரிகார முறை தான் நம்ம இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எந்த ஒரு பூஜைகள் வழிபாடுகள் எல்லாத்துக்கும் ஏதோ கொஞ்சமாச்சும் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு எந்தவித செலவுகளுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் அடுப்படியில் இருக்கக்கூடிய மூணே மூணு ஏலக்காய் மட்டும் போதும். புதுசாக வாங்கணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது. இந்த 3 ஏலக்காய் மட்டும் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும். எண்ணி 27 நாட்களுக்குள் நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ, எந்த பிரச்சனை தீரணுமோ, உங்கள் குடும்பத்துக்கு எது நடக்கணுமோ அந்த விஷயங்களானது கண்டிப்பாக மகாலட்சுமி அருளாலும் நம்முடைய தெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் நிச்சயமாக நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை தான். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய பரிகார முறை. நம்முடைய வீட்டில் வியாழக்கிழமையே பூஜை அறை, நம்முடைய சுவாமி விளக்கு இதெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருப்போம். வெள்ளிக்கிழமையில் சுக்கரஹோரை டைம் எடுத்துக்கோங்க. காலையில் 6 to 7 எடுத்துக்கலாம். ராத்திரியில் வரக்கூடிய 8 to 9 இந்த நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜைக்கான ஏதாவது துணிகள் இருக்குன்னா, இப்போ மஞ்சள் கலர் துணி இருக்கும், இந்த உப்பு மூட்டை பரிகாரத்தை கூட நிறைய பேர் வாங்கி வச்சுருப்போம். இல்லாட்டி சிகப்பு துணி, அப்படி எந்த துணியாக இருந்தாலும், இல்லாட்டி எங்ககிட்ட வெள்ளை கலரில் தாம்மா துணி இருக்குன்னா தாராளமாக ஏதாச்சும் ஒரு துணி நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த துணியில் இந்த மூணே மூணு ஏலக்காய் மட்டும் எடுத்துட்டு சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எங்ககிட்ட துணியே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்துக்கு நம்ம பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு சின்னதான நம்மளுடைய நியூஸ் பேப்பரில் கூட நீங்கள் கரெக்டாக அப்படி இப்படி பொதிஞ்சு நீங்கள் தனியாக கூட எடுத்து வச்சிடலாம். எல்லாருக்குமே தெரியும், எங்கெல்லாம் இப்படி வாசமான பொருட்கள் இருக்கோ அந்த இடத்துலலாம் லக்ஷ்மி தேவியும் மகாலட்சுமி அருளும் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும்னு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் நமக்கு ஏலக்காய்.
ஏலக்காயோட வாசம் எல்லாருக்குமே தெரியும். சும்மா அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுருந்தா கூட அதோட நறுமணம் அப்படி வீடே நமக்கு வந்து ரொம்ப அப்படி வாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஏலக்காய் வச்சு நம்ம வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தான். இந்த மூணே மூணு ஏலக்காய் மட்டும் சின்னதான துணியில் நீங்கள் வந்து இந்த சின்ன ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த தீபம் ஏற்றுனீங்கனாலும் பரவாயில்ல, அகல் விளக்கு ஏற்றலாம், காமாட்சி விளக்கு ஏற்றலாம். உங்கள் வீட்டில் எப்படி ஏதாச்சும் ஒரு விளக்கு ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி தேவியையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு என்ன தீரணுமோ இல்லை எந்த விஷயங்கள் நடக்கணுமோ நீங்கள் எது வேணாலும் வேண்டிக்கலாம். தனிப்பட்ட முறையில் நமக்கு, நம்முடைய கணவருக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, இல்லை வெளியில் சொல்ல முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு, நல்ல ஒரு பிஸ்னஸ்க்கு, நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு, வருமானங்கள் பெருகுவதற்கு, அப்படி ஒரு ஃபேமிலியில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம வேண்டிக்கணும். அந்த ஒரு விஷயம் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அந்த விஷயத்தை நீங்கள் மனசில் நல்லா வேண்டிட்டு, இதற்கு எனக்கு 27 நாட்களுக்குள்ளே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும், எங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கையில் வச்சு வேண்டிட்டு நம்ம திருஷ்டி சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்களுடைய தலையை மட்டும் 27 முறை இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், நம்ம எப்பயும் போல் சுற்றுற மாதிரி திருஷ்டி சுற்றிட்டு நீங்கள் அந்த முடிச்சு எடுத்து அப்படியே சுவாமியோட பாதத்தில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. அந்த முடிச்சானது 27 நாட்களுக்கு அப்படியே உங்கள் சுவாமியோட ரூம்லேயே இப்படி பத்திரமா இருக்கட்டும். எப்பெல்லாம் நம்ம வீட்டில் இந்த ஒரு தீபங்கள் ஏற்றுறீங்க, ஒரு ஊதுபத்தி, இல்லை நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமை ஒரு கற்பூரம் காமிப்போம் பார்த்தீங்களா, அப்போ எப்பெல்லாம் பூஜைகள் பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் அந்த முடிச்சுக்கும் நீங்கள் வந்து கற்பூரம் காமிச்சிட்டு டெய்லி நீங்கள் சுவாமி நம்ம விளக்கு ஏற்றுறப்ப அந்த முடிச்சுக்கிட்ட நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாலே போதுங்க. இவ்வளோதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு, ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தாந்திரிகமாக இருக்கும். ஆனால் முழு நம்பிக்கையோட அர்ப்பணிப்போட நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த 27 நாட்களுக்குள் நமக்கு முடியறதுக்குள்ளே நீங்கள் வேண்டின விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இல்லாட்டி அதற்கான வாய்ப்புகள், வழிகள் கண்டிப்பாக கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கண்ணில் காமிச்சு கொடுத்துருவார். 27 நாட்கள் முடித்தோன்னே அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய அதனுடைய வாசம் போயிருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் அப்படியே கால்படாத இடத்துல இல்லாட்டி செடிக்குள்ளே நீங்கள் மண்ணில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு 27 நாட்கள் முடிச்சதுக்கப்புறமும் எங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கலை, நாங்கள் வேண்டின விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு நீங்கள் ஒரு சிலருக்கு இப்படி இருக்கும். ஏன்னா கர்மாக்கள் காரணமாக சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆகலாம். அப்படி இருக்கிறவங்க ஒரு வாரம் விட்டுட்டு திருப்பி அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நம்பிக்கையோட இந்த மூணே மூணு அந்த ஏலக்காய் மட்டும் வச்சு இந்த ஒரு முடிச்சு தாந்திரிக பரிகாரத்தை உங்கள் வீடுகளை நீங்கள் செய்யுங்க. அதுவும் கண்டிப்பாக குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டி நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே 27 நாட்களுக்குள் கண்டிப்பாக நடக்குங்க.
இப்படி செய்யறதன் மூலமாக நம்ம வீட்டில் நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம், குடும்பம் நல்லா ஒரு அமைதியாக நல்லபடியாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியத்துக்கான அந்த வாய்ப்புகள், வழிகள் கடவுளுடைய அருளால் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பரிகாரம் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காமல் பேசாமல் இருந்தால் இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு ப்ளஸ் நம்ம தெய்வத்துடைய இந்த அனுகிரகம், இந்த எல்லாமே சேர்ந்து வரப்ப நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் செஞ்சு பாருங்கள். அதற்கான பலன்கள் 100% உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் லக்ஷ்மி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.